அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
வள்ளலாரின் சர்க்குரு மணிமாலை அப்படின்ற ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய ஐயா சொன்னது போல காலம் காலமாக நமக்கு மிகப்பெரிய கொடுப்பினை என்னவென்றால், இந்த தமிழ் சமுதாயத்தில் நாம் பிறந்து சைவ வழியில் வைணவ வழியில் இந்த வழிகளெல்லாம் நின்று ஒரு நல்ல வழியில் இறைவனை அடைவதற்கான பாதையை இந்த பிறப்பு நமக்கு கொடுத்திருக்கிறார் இறைவன். பேரருள், அது பேரருள். இத்தகைய அருளில் நாம் வாழ்கின்றோம் என்றால் நாம் இது போன்ற புத்தகத்தை படித்து நாம் அனைவரும் இந்த புத்தகத்தை எல்லாம் ஒவ்வொருக்கொருவர் அதை பற்றி பேசி இந்த ஆன்மவாதிகள் அல்லது ஞானியர்கள் சொல்கின்ற கருத்துக்கள், அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் பேசும்பொழுது நம்முடைய வாழ்க்கையை ஒரு படி மேலே அது கொண்டு செல்கின்றது. அப்படி இந்த ஞானியர்கள் பல பேர், 63 நாயன்மார்களாகட்டும் ஆழ்வார்களாகட்டும், அதற்கு பின்பு வந்தவர்கள், கடைசியாக தாயுமானவ சுவாமிகள், இதுக்கு அப்புறமா கடந்த 200 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அவதரித்த பெருமானார் வள்ளல் பெருந்தகை. வள்ளல் பெருந்தகையினுடைய அருட்பாவில் நம்மளுடைய ஒரு இந்த திருவாசகம், தேவாரம் இவர்கள் எழுதிய நூல்களிலெல்லாம் உள்ள கருத்துக்களின் ஒரு பிழிந்த பிழிவாக நமக்கு எளிமையாக சொல்லியிருப்பார். ரொம்ப எளிமையாகவும் நமக்கு புரியும்படியும், அதே நேரத்தில் நம் ஒரு நிலைக்கு நம்மை வளர்த்து கொள்ளும்பொழுது அதுவே வேறொரு அர்த்தமாகவும் நமக்கு மாறும் என்பது ஐயமில்லை. நம்ம தமிழ் சமூகத்தில்தான் ஒரு நூலை எடுத்தோம் என்றால் அந்த நூல் முதலாவது மாணவன், முதலாம் வகுப்பு படிக்கும் மாணவனும் படிப்பான், PhD பண்ணுற மாணவனும் படிப்பான். இது எந்த ஒரு சமயத்திலும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம். திருக்குறளை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் முதலாம் வகுப்பு படிக்கின்ற மாணவனுக்கு அவனுக்கு புரியும்படியாக நீங்கள் அதற்கு ஒரு தெளிவுரையை சொல்ல முடியும். ஐந்தாம் வகுப்பு படிக்கின்ற மாணவனுக்கு அவனுக்கு புரியும்படியாக தெளிவுரையை சொல்ல முடியும். காலேஜ் கல்லூரியில் படிக்கின்ற மாணவனுக்கு அவனுக்கு புரியும்படியாக தெளிவுரையை சொல்ல முடியும். அதையே ஒரு ஆராய்ச்சி செய்து அதனுடைய பொருள் நுணுக்கங்களை செய்து டாக்டர் பட்டம் PhDயும் வாங்க முடியும். இதுதான் நமக்கு கிடைத்த மிக பெரும் பேறு. அத்தகைய வழியில் வந்த வள்ளல் பெருமானாரை பற்றி எழுதிய சர்க்குரு மாலையை தான் நாம் பேசப்போகிறோம். சர்க்குரு மணிமாலை. அவரே சொல்லுவார் என்னவென்றால், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினிலே யானும் ஒருவனன்றோ. வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்ட மரபு, முன்னர் வந்த ஞானியர்கள். வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினிலே யானும் ஒருவனன்றோ, வகையறியேன் இந்த ஏழைப்படும் பாடு உனக்கு திருவுளச் சம்மதமோ, இது தகுமோ இது முறையோ என்று வள்ளல் பெருமானார் பாடுவார்கள். அவருடைய சிறு பருவத்தில் சென்னையில் இருந்த பொழுது அவருடைய ஐயா சொன்னது போல் பிறப்பு பிறப்புன்னு ஒவ்வொரு பிறப்பும் எடுத்து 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 இந்த ஆன்மா பக்குவப்படும் பொழுது தான் அத்தகைய பிறப்பு நமக்கு கிடைக்கும். அப்படி பக்குவப்பட்ட ஆன்மாவாக அவர் எழுதிய முதல் தெய்வமணி மாலையிலேயே நமக்கு தெரியும். 36 மாலைகள் எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதில் தெய்வமணி மாலையில் முதல் பாடலே திருவோங்கு என்று ஆரம்பித்திருப்பார். எப்பவுமே ஞானியர்கள் பெரியவர்கள் எல்லாம் தன்னுடைய பாடல்களில் ஒரு மங்களகரமான சொல்லை வைத்து ஆரம்பிப்பது என்பது ஒரு வழக்கம். உதிக்கின்ற செங்கதிர் என்று அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை ஆரம்பிக்கின்றார். இவர் தெய்வமணி மாலையில் திருவோங்கு என்று ஆரம்பிப்பார். மகாதேவ மாலையில் உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிருக்கு உயிராம் ஒளிதானாகி என்று ஆரம்பிப்பார். அதுபோல தான் இதுலேயும் மங்களகரமான சொல்லை வைத்து அவர் ஆரம்பிப்பார். அதிலே தன்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படி வாழ வேண்டும், எத்தகைய நிலையை அடைய வேண்டும், எப்படி நான் இறையருளை தேர வேண்டும் என்ற அந்த பழுத்த பக்குவம் அந்த தெய்வமணி மாலையிலேயே இந்த சைவ சித்தாந்தத்தினுடைய பிழிவாகவே நமக்கு கிடைக்கும். அதில் ஒரு பாடலில் சொல்லுவார், ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத நிலையும். எப்போ 19 வயசு சின்ன பையன் முருகனை குருவாக நினச்சி, அதான் அந்த படிநிலைக்கு சான்று. முதலில் முருகனை குருவாக நினைத்து வழிபடுறவர் படிப்படியாக நடராஜரை தற்குருமணி மாலையாக எழுதியிருக்கிறார். அதை நாம் பார்க்கின்றோம். ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத நிலையும், என்னிடம் ஈந்திடு என்றபோது அவருக்கு இலையென்று சொல்லாமல் இடுகின்ற திறம், இறையாம் நீ என்றும் எனைவிடா நிலையும் நான் என்றும் உன் நினைவிடா நெறியும், அயலார் நிதி ஒன்றும் நயவாத மனமும் மெய் நிலை நின்று நெகிழாத திடமும், உலகில் சீ என்று பேயென்று நாயென்று பிறர் தம்மை தீங்கு சொல்லாத தெளிவும், திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய். தாய் ஒன்று சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலி சண்முகத் துய்யமணி உள்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியேன்னு எழுதுவார். கந்தகாமி கோயிலுக்கு கந்தகோட்டம் பேர் வச்சவர் அவர் தான். அதில் அவருடைய வாழ்க்கையில் பாருங்கள், நீங்கள் ஒரு ஆன்ம வேட்கையுடைய இறைவனுடைய பாதத்தை நோக்கி வாழும்போது இதெல்லாம் உங்களுக்கு அடிப்படையாக அமைந்திருக்கணும். நீ யார்கிட்டும் போய் ஆசைக்கு கேட்கக்கூடாது. யாருன்னா கேட்டாலும் அவங்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற தெளிவு வேணும். அதில் ஒரு வரி எழுதுகிறார் பாருங்க, உலகில் சீ என்று பே என்று நாய் என்று பிறர் தமை தீங்கு சொல்லாத தெளிவு அப்படின்னு எழுதுகிறார்.
தன்னை யாரும் திட்டணும்னு அவர் எழுதலை, என்னை யாரும் சீ என்று பேய் என்று நாய் என்று சொல்லணும்னு அவர் எழுதலை. அவர் யாரையும் சொல்லிடக்கூடாதான், அந்த மனப்பக்குவத்தை அடையணும். நான் சீ என்று பிறர் சீ என்று பேய் என்று நாய் என்று பிறர் தம்மை தீங்கு சொல்லாத தெளிவு திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய் அப்படின்னு எழுதுவார். அப்படிப்பட்ட நிலையில் அவர் எழுதுறதுனால தான் அந்த முருகனே, அதனால தான் சுத்த சன்மார்க்கத்தின் சாதனம் கண்டம் முதல் சிரம் வரைன்னு எழுதியிருப்பார். முருகனிலிருந்து சிரம் வரைன்ட்டு அது உள்ளே வந்து ரொம்ப டெக்னிக்கலாக நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போவார். அதில் அவர் அடிப்படையாக நமக்கு மக்களுக்கு சொன்னது, அடிப்படையாக சொன்னது, இப்போ சர்க்குருமணி மாலையில் 25 பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள் என்று சொல்கிறோம் இல்லையா? இப்போ 25 பாடலையும் நம்ம படிக்கணும்னா ஒரு நாள் 2 நாள் ஆகும், அவ்வளோ பாடலை படிக்கணும் அப்படின்னா இல்லை. அதனால் ஏதோ ஒரு பாடல் சொல்லலாம். உங்களையும் நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், பெரியவங்கள்லாம் இருக்கிறீங்க, விஷயம் தெரிஞ்சவங்க இருக்கிறீங்க, உங்கள் மத்தியில் நாங்கள் வந்து பேசும்பொழுது ஏதோ ஒரு உங்கள்கிட்டவும் நாங்கள் கற்றுக்கணும், எங்களுக்கும் என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற ஒரு வேட்கை தான். அதில் தன்னுடைய படிநிலைகளை ஒவ்வொரு இடத்துலையும் அவர் ரொம்ப இறைவனிடம் பணியோடு தன்னை கீழ்மைப்படுத்தி தன்னுடைய அறிவையெல்லாம் நான் அறிவில்லாதவன், நாயனும் இழிந்தவன் அப்படின்லாம் பாடுகின்றார்கள். ஏன்னா பெரியவர்கள் எந்த இடத்துலையும் தன்னை வந்து ஐயா சொன்னது போல் தன்னை வந்து உயர்த்தியோ அல்லது பெரியவர்னு சொல்லியே பாடமாட்டார்கள். இறக்கவும் ஆசையில்லை, இனி ஒரு முறை பிறக்கவும் ஆசை இல்லை, பெரியவர் பெரியவர் எனவே சிறக்கவும் ஆசை இல்லைன்னு எழுதுவார் பிள்ளை சிறுவிண்ணப்பத்தில். ஏன்னா தனக்கு எல்லாம் வல்ல சித்து கிடச்சிடுச்சின்னு அவர் நினச்சாங்கன்னாலே அந்த இடம் வந்து அவங்களுக்கு திருப்பி ஆணவ மலை வயப்பட்டு திருப்பி கீழே போயிடும் அவங்களுடைய பிறப்பு. அதனால தான் ஒரு வழியில் நின்று அந்த வழியில் அந்த நெறியில் தன்னை ஈடுபடுத்தி உலகவர்க்கு எல்லாருக்கும் கொடுத்தவர். எல்லாருக்கும் சாத்தியப்படுமானா சாத்தியப்படும் சொல்லி சத்தியம் பண்ணி சொன்னவர். மருதமில்லா பெருவாழ்வை வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையின் பொய்ப்புகளின் சத்தியம் சொல்லுகின்றேன் என்று உலகவர்க்கு எல்லாருக்கும் சொன்னவர் வள்ளல் பெருமானார், வாழ்ந்து காட்டியவர். ஆனால் அவர் கடைசியில் ஏங்கும் பொழுது கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு எழுதுவார். ஆனால் ஐயா சொன்னது போல் ஒரு நல்ல குரு நமக்கு வாழ்க்கையில் அமையணும். நல்ல தீர்த்தம், நல்ல தலத்துக்கு போகணும், நல்ல குரு அமையணும். அப்படி குரு அமையும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை தெளிவுபட்டு தெளிவுபட்டு வாழ்க்கை தெளிவுபட்டு தெளிவுபட்டு நம்மளுடைய ஆன்மா பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு ஒரு நிலைக்கு அடையும் பொழுது இறைவன் நமக்கு குருவாக வந்தருள்வான். அதனால்தான் ஐயா வந்து முதல்லையே திருவாசகத்தை தன்னுடைய வழிபடும் நூலாக எடுத்துக்கொண்டார். ஞானசம்பந்தரை வழிபடும் குருவாக அமைத்து கொண்டார். இதே நீங்கள் வந்து ஞானசம்பந்தரை வழிபடும் குருவாக எடுத்துக்கொண்டு நமக்கு முதலில் திருக்குறள் வகுப்பு நடத்தியவரும் இவர்தான் என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு உலகத்தினுடைய ஒரு மக்களோடு மக்களாக வாழ்ந்து நம்முடைய வாழ்ந்து காட்டிட்டு போனவர். ஐயா சொன்னது போல் மிகுந்த வருத்தம் அளிப்பது என்னவென்றால், குரு என்று சொல்லி நிறைய இடத்துல ஏமாற்றுகிறவர்கள் நாங்கள் பார்க்குறோம். குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார். திருமூலர் எந்த காலத்தில் சொல்லி வச்சிருக்கார் பாருங்க. குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார். ஏன்னா யார் உங்களுடைய அறிவை பதப்படுத்தி உன்னுடைய ஆன்மாவை பக்குவப்படுத்தி உனக்கு வழிகாட்டுகின்ற ஒரு குருவை வந்து யார் சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட நம்ம போக மாட்டோம். ஏன்னா நம்ம ஆன்மா வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அது வந்து எப்போவுமே ஒரு மலவயப்பட்டே இருக்கும். ஒரு இறைவன், அதில் ஒரு பாட்டில் சொல்கிறேன், ஒரு பாட்டுக்கே நமக்கு சரியாக இருக்கும். அந்த ஒரு பாட்டில் எழுதியிருப்பார், இறைவன் ஆன்மா பாசம். இந்த ஆன்மா இறைவன்கிட்ட போகாது, இது சிற்றறிவுடையது, இறைவன் பேரறிவுடையவன். இது என்ன பண்ணுன்னா பாச வயப்பட்டே இருக்கும். அப்போது யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஜாலத்தை பண்ணும்பொழுது இவர் தான் பெரிய குருன்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துக்குமா. குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர். அப்புறம் என்ன பண்ணுறாரு, குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுந்தவாறேன்னு எழுதுறார். எது நல்லது, எது தெரியுது, எது தீயது, எதில் வந்து ஜாலங்களை வச்சு எது உண்மை வழி இல்லைன்னு நம்ம போய் மாட்டிக்கணும்னா அந்த இடத்துலேருந்து நம்ம வெளியில் வரத்துக்கே காலமாகும். நம்ம வெளியில் வரத்துக்கு காலம் ஆகும் இல்லை. இந்த கலியுகத்தில் நமக்கு கிடச்சிருக்கிற 120 வருஷம் கலியுகத்தில் ஒரு மனிதனாட வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம 120 வருஷம் வாழ்கிறது கிடையாது. 120 வருஷம் 80 வயசு 70 வயசுலேயே ஐயா சொன்னது மாதிரி முதிர்ச்சி முடியலை, பக்குவங்கள் அல்லது உலகாயுதத்தில் வந்து இன்றைக்கி எங்கேயோ போயின்னு இருக்கு உலகம். எதை நோக்கி போகுது அப்படின்று யாராலையும் கணித்து கொள்ள முடியவில்லை. ஆன்மீகவாதிகள் எல்லாம், உண்மையான ஆன்மீகவாதிகள், உண்மையான சன்மார்க்கிகள்லாம் இறைவனிடம் எப்படா போக போகிறன்ற நிலைமைக்கு இப்போ ஆயிட்டாங்க. அந்த மாதிரி வந்து காலம் வந்து எங்கே எதை நோக்கி போகுதுன்னு தெரியலை. அதனால தான் முதல்லயே இதுக்கு வந்து அடிப்படையாக இறைவனை வந்து அடைவதற்காக வள்ளலார் அவர்களெல்லாம் நமக்கு ஒரு பாதையை வகுத்து சொன்னார்கள். நீ ரொம்ப கஷ்டப்படாத, நீ இதுவா அதுவான்னு நினச்சின்னு போகாத, நீ இப்படியா, நீ ரொம்ப பக்தியாக இருக்கணும் இரு, உனக்கு இதெல்லாம் தெரிஞ்சால் தான் எனக்கு வந்து இப்போ 6 ஆதாரம் இருக்குது, 6 ஆதாரத்துக்கு மேலே ஒரு நிலை இருக்குது, அந்த நிலைக்கு நான் போகணும், நான் உட்காந்து தியானத்தில் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி நான் இறைவனை காணணும் அப்படின்ற நிலையை உனக்கு இறைவன் கொடுப்பான். ஆனால் உன்னுடைய பக்தி அங்கே தூய்மையாக இருக்கணும். பக்தி தூய்மையாக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி, இறைவனுடைய அருளை பெறுவதற்கு தூய்மையான பக்தின்னு சொல்கிறதுக்கு ஒரு வழி வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம் மட்டும்தான்.
இதை எங்கேயும் நம்ம அடித்து சொல்லலாம். ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்றது இல்லைன்னா அருள் உங்களுக்கு அங்கே பழுக்காது. மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று ஜீவகாருண்யத்தை அவர் ஏன் சொன்னார்னா, அதை திறவுகோல்னு தான் சொல்கிறாரு. எப்பவுமே ஞானிகர்கள் பேசும்பொழுது அவர்களுடைய பேச்சில் வந்து ஒரு பூடகம் இருக்கும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு ஔவையார் சொல்கிறாங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பின்னறி தெய்வம் ஏதோ ஒன்று இருக்குது. முன்னறி தெய்வம் மேலே கொண்டையோர் இருக்குன்னா கீழே கொண்டையோர் ஒன்று இருக்குது. முன்னறி தெய்வம்னு ஒன்று இருக்குன்னா பின்னறி தெய்வம்னு ஒன்று இருக்கும். ஆனால் வந்து அந்த பூடகத்தை அவர்கள் சொல்லுவதை வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். அதை திறந்துக்குன்னு உள்ளே பூஜை ரூம் போகிறது உன் கையில் இருக்குது. ஆனால் நீ உள்ளவே போகிறதுக்கு மறுக்கிற. ஏன்னா ஜீவகாருண்ய ஒழுக்கன்றது எந்த இடத்துல இருந்தால் ஜீவகாருண்யத்தை ஒழுக்கமாக வரையறுத்து சொன்னார். அவர் ஒழுக்கமாக சொன்னார். உயிர் இறக்கத்தை ஜீவகாருண்யத்தை, உயிர் இறக்கத்தை ஜீவகாருண்யத்தை ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி வரையறை கொடுத்தார்.
தொடச்சிக்கிறேன்.
பரவாயில்லையா? ஆ.
இல்லை, லைட் ஆஃப் பண்ணிடலாமா?